நாளும் கோளும். விஸ்வாவசு வருடம் வைகாசி 2, ஆங்கில தேதி 16/5/2025 வெள்ளிக்கிழமை. சூரிய உதயம் 5:56, சூரிய அஸ்தமனம் 6:32. ஸோ இன்றைக்கான நட்சத்திரம் மூல நட்சத்திரம் மாலை 4 மணி வரை. ஸோ தனுசு ராசி, தேய்பிறை சதுர்த்தி திதி. அப்போ இன்றைக்கி வந்து சங்கடஹர சதுர்த்தி இருக்கும். அப்புறம் யோகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சித்தம், கரணம், பவம். நம்ம இன்றைக்கி தாராபலன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4 மணிங்கிறனால ஒரு நட்சத்திரத்துக்கே பார்ப்போம். ஸோ இன்றைக்கு மூல நட்சத்திரத்துக்கான அடிப்படையாக வச்சு பார்க்குறப்போ தாராபலன் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை, மிருகசிரிசம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், உத்தராடம், அவிட்டம், உத்திரட்டாதி, ரேவதி. தாராபலன் இல்லாத நட்சத்திரங்கள்னு பார்த்திங்கன்னா அஸ்வினி, ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரத்துக்கான தாராபலன் கிடையாது. ஸோ கேபி அஸ்ட்ராலஜி படி இன்றைய நாளை ஆதிக்கம் செய்யக்கூடிய கிரகங்கள், அதாவது 16ஆம் தேதி நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து எந்தெந்த நட்சத்திரங்கள் வந்து நட்சத்திரம் வந்து சந்திரன் வந்து எந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஸோ சாயந்தரம் வரைக்கும் மூலம், அதுக்கப்புறம் பூராடம். அப்போ இன்றைக்கு முழுமையாக வந்து குருவோட ராசி அதிபதி, குருவோட ஆதிக்கோளுடைய நாளாக இருக்கும். அப்புறம் சாயந்தரம் வரைக்கும் கேது 4 மணி வரையும், அதன் பிறகு சுக்கிரன் ஆதிக்கம் வந்துடுறார். இப்போ உபநட்சத்திர அதிபதியில் பார்க்குறோம் அப்படின்னா டீட்டெயிலாக குரு கேது குரு காலை 8:20 வரைக்கும், குரு கேது சனி மதியம் 12:26 வரைக்கும், குரு கேது புதன் மாலை 4:06 வரை, குரு சுக்கிரன் சுக்கிரன் இரவு 8:23 வரை, இரவு 9:41 வரை குரு சுக்கிரன் சூரியன், இரவு 11:45 வரை குரு சுக்கிரன் சந்திரன், அப்புறம் நடுநிசி 1:15 வரை குரு சுக்கிரன் செவ்வாய், அப்புறம் காலை 5:10 வரை குரு சுக்கிரன் ராகு. இந்த அடிப்படையில் இந்த நாள் வந்து இருக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் மிக நல்ல நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.